தொடங்குனான்னா நான் சொல்லுவேன், புலம்ப போறேன்னா ஃபோனை வச்சிருக்கீழ, எனக்கு வாயெல்லாம் புண்ணு, என்னால் முடியல என்னால் முடியலன்னு சொல்ல போறேன்னா நீ என் ஸ்டூடெண்ட் இல்லை. புலம்புற குழந்தைங்களுக்கும் புகார் சொல்ற குழந்தைங்களுக்கும் நான் ஆசிரியர் இல்லை, நான் போராடுற குழந்தைங்களுக்கு டீச்சர். அப்படிதான் இருக்கும். வாயெல்லாம் புண்ணு வரும், ஹாஸ்டல் ஃபுட்டு ஒத்துக்காது, ஆமாம் தெரிஞ்சுதானே எடுத்தேன். அதுக்கப்புறம் தேர்ட் செமஸ்டர் முடிக்க முடிக்க she was made a representative of the Indian government to visit Naples. நேபிள்ஸ்ல இருக்கக்கூடிய இன்ஸ்டிடியூட் ஆஃப் சயின்சஸ்க்கு போனான். திரும்பி வர்றதுக்குள்ள அங்கிருந்தே she applied. 4 semesters முடிக்க முடிக்க 1 year in Naples. நேபிள்ஸ்ல இருந்து எங்க கோயம்புத்தூர்ல பக்கத்துல இருந்த ஏதோ ஒரு குட்டி பள்ளிக்கூடத்துல இருந்து கிளம்பின ஒரு குழந்தை. அடையாளம் தெரியும், வண்ண மீன் இல்லை, இது திமிங்கலம் தெரியும். அந்த குழந்தை she went on to do, எங்கிருந்து ஒரு பயோகெமிஸ்ட்ரியிலிருந்து she went on to take her doctorate with a Nobel Prize winner. ஒரு நோபல் லாரியேட் கிட்ட போனான். ரைட்? அங்க போய் உட்காந்து அவளுக்கு இன்டர்வியூ நடந்தது. ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, ஒரு வாரம் இன்டர்வியூ. எந்த இன்ஸ்டிடியூட்ல அவ சேர்ந்தாலோ அங்க இருக்கக்கூடிய அட்டெண்டர்ல இருந்து ஆரம்பிச்சு ஜூனியர் சயின்டிஸ்ட்ல இருந்து சீனியர் சயின்டிஸ்ட்ல இருந்து லெக்சரர்ஸ்ல இருந்து ப்ரொஃபசர்ஸ்ல இருந்து அத்தனை பேரும் இன்டர்வியூ பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் கடைசியாக ப்ரொஃபசர் பிகோ அவளை இன்டர்வியூ பண்ணார். பண்ண போது அவகிட்ட சும்மா, ஏன்னா இது ஒரு ஹெர்பிவோரஸ் கிரீச்சர், என் பொண்ணு புல்ல தின்னுட்டு இருக்கக்கூடிய ஜீவன், அது கைக்குல வைன் எல்லாம் முடியாததுக்கு அது ஏதோ லெமனேடை வச்சுட்டு உட்காந்துட்டு இருக்க, மற்ற எல்லாரும் என்னெல்லாமோ சாப்பிட்டுட்டு அவகிட்ட அன்னபூரணின்னு கூப்பிட மாட்டாங்க, ஆனா அப்படின்னு கூப்பிடுவாங்க. ஓகே, ஆனாவை இன்டர்வியூ பண்ணினதுக்கப்புறம் they were very happy because she is getting into neurosciences. எங்க தொடங்கினது? பயோகெமிஸ்ட்ரி கிராஜுவேஷன்லேருந்து நியூரோ சயின்சஸ்ல பிஹெச்டி பண்றதுக்கு, அதுவும் சுவிட்சர்லாண்டில் போனதுக்கப்புறம் அவர் கேட்டார், ஆமா ஏன் உங்க ஊர்ல இருந்து லெட்டர் ஆஃப் ரெஃபரன்ஸ்னு ஒன்று அனுப்புவீங்க அப்ராட் யூனிவர்சிட்டியில படிக்கிறதுக்கு? லெட்டர் ஆஃப் ரெஃபரன்ஸ்னு டீச்சர்ஸ் கொடுக்கணும், இல்லைன்னா அப்ளிகேஷனை திறக்க கூட மாட்டாங்க. அந்த லெட்டர் ஆஃப் ரெஃபரன்ஸ்ல நீங்க என்ன எழுதுறீங்கன்னா, very good student, best student, most hard working student, most sincere student அப்படின்னு எழுதுறீங்களே, ஸ்டூடெண்ட்னாலே இதெல்லாம் சேர்ந்து தானே வரணும், தனியா சொல்லணுமான்னு கேட்டார். வெளி உலகம் என்ன கேட்குதுன்னு பாத்தீங்களா? ஹார்ட் ஒர்க்கிங் ஸ்டூடெண்ட்னு சொல்லணுமா? ஸ்டூடெண்ட்னாலே ஹார்ட் ஒர்க்கிங்னு தானே அர்த்தம். சின்சியர் ஸ்டூடெண்ட்னு சொல்லணுமா? ஸ்டூடெண்ட்னாலே சின்சியர்னு தானே அர்த்தம். காலில் செருப்பு போட்டுக்காதே, சட்டையை டக் பண்ணாதே, நீ எக்ஸாம் எழுத போகும்போது நீ என்ன சீட்டு கொண்டு போற, மீண்டும் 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 நம்பிக்கை இல்லாம நம்பிக்கை இல்லாம நம்பிக்கை இல்லாம குழந்தைங்களை சோதனை போடும்பொழுது யாருக்கு அவமானம் தெரியுமா? உண்மையும் நேர்மையும் உட்கார்ந்து சொல்லி கொடுத்த டீச்சர்ஸ்க்கு அவமானம். ஒரு காலம் வரும், என் குழந்தைங்களை நீங்க இப்படி துருவி துருவி சோதனை போட வேண்டிய அவசியம் கிடையாது. இன்விஜிலேஷனுக்கு ஆளே இல்லாட்டா கூட அந்த பக்கம் இந்த பக்கம் திரும்பி பார்க்காம என் குழந்தை பரீட்சை எழுதி பேப்பரை கொடுத்துட்டு போகும்னு நீங்களும் நானும் நெஞ்ச நிமித்தி சொல்ற ஒரு காலம் வரணும்.
டீச்சர் உட்காரக்கூடாது. எப்போ சொல்ல, மேம் ஒரு நாள் உட்காருங்கன்னு நான் சொன்னேன். மகன் நான் நின்றுட்டு இருக்கிற வரைக்கும் நீ உட்காந்துருக்கடா, நான் உட்காந்தா நீ படுத்துட்டு விடா அப்படின்னு சொன்னேன். கொடுக்குறவன் உயரம் வாங்குறவனை விட மேலதான் இருக்கும். இப்படிதான் போகும், இந்த மாதிரி தான் போகும். உங்க குழந்தைங்க யாரா வேணாலும் ஆகட்டும்பா. நான் முடிக்கிறதுக்கு முன்னால இன்னொரு குட்டி கதை சொல்றேன். நீங்க அப்படிப்பட்ட டீச்சரான்னு பாத்துக்கோங்க. I am just giving you samples of teachers. Equip yourself. இன்னொன்னு கூட நான் சொல்வேன், படிச்ச டீச்சர் கிட்ட படிக்காதே, படிக்கிற டீச்சர் கிட்ட படி. 1970லயோ 80லயோ 90லயோ 2000லயோ அவுடேட் ஆன ஒரு சிலபஸை படிச்சுட்டு இப்ப போய் அப்டேட் ஆனதா சொல்லாதீங்க. ஒரு கிலோ ரவை வாங்கி ஷெல்ஃப்ல வச்சா கூட ஒரு மாசத்துக்குள்ள புழு வந்துடும். என்னைக்கோ வாங்கின டிகிரி எப்பவோ செல்லரிச்சு போயிருக்கும். ஊர் ஏமாந்த நேரமா ஒரு வேலைக்கு வந்துட்டு எங்க கண்டிப்பா கிடையாது. Keep yourself updated. If you are a burning lamp, you can light another lamp. If your lamp that is put out, you are a punishment to all. குழந்தைங்க உங்களை ஒன்றும் சொல்லாது. நீங்க பேசும்போது அப்படியே பார்த்துட்டே உட்காந்துருக்கோம். ஆனா உங்களை விட விஷயம் தெரிஞ்ச குழந்தை என்ன பண்ணுவான் தெரியுமா? முன் பெஞ்சில் உட்காந்து உங்களை கண்ணுக்கண் பார்க்க கூட கூச்சமாக கையில இருக்கிற ரேகையை இப்படியே அழிச்சுட்டே உட்காந்துருப்பான். மேம், நீங்க சொல்ற தகவலை தாண்டி புதிய தகவல்கள் வந்து ஒரு மாசம் ஆச்சு மேம், எனக்கு தெரியும் மேம், ஆனாலும் ஏதோ தர்மத்துக்கு கட்டுப்பட்டு நீங்க சொல்றதை நம்பிட்டு நான் தலையை குனிஞ்சிட்டு உட்காந்துருக்கேன். ரொம்ப பெரிய சாபமா அது, மிகப்பெரிய சாபம். அவுடேட் ஆன நாம அப்டேட் ஆன குழந்தைங்க முன்னால நெஞ்ச நிமித்தி பெரிய பிரசங்கங்கள் பண்றது ரொம்ப தப்பு. இல்லைன்னா நான் சொல்ற ஆசிரியர் மாதிரி ஊருக்குள்ள ஓட்டப்பந்தயத்துல அவன் தான் வீர, அந்த குழந்தை அவனை மிஞ்சி ஆளே கிடையாது. அந்த குழந்தை பெரிய பரிசுகள்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. ஊருக்குள்ள வந்து தன்னுடைய 1ஆம் வகுப்பு ஆசிரியர், தான் படிச்ச பள்ளிக்கூடம், ஊருக்குள்ள இருக்கிற ஓடுறவங்க அத்தனை பேரையும் உட்கார வச்சாச்சு. யார் வேணாலும் என்ன சேலஞ்ச் பண்ணலாம், மத்தவங்க ஆனியமா கெட் செட் கோன்னு சொல்றது கூட அவன் இலக்க தொட்டாச்சு. ஊரே கை தட்டுது, மாலையா கொண்டு வந்து போடுது, பொன்னாடியா கொடுக்குது, பொக்கையெல்லாம் கொடுக்குது. அந்த 1ஆம் கிளாஸ் வாத்தியார் மட்டும் கை கூட தட்டாம அவனையே பார்த்துட்டு உட்காந்துட்டு இருக்காரு. ரொம்ப வருத்தமா இருக்கு அவனுக்கு. 3 விரல ஒன்னா பிடிச்சி, அந்த விரல் கூட பென்சிலை பிடிக்காது, 3 விரல ஒன்னா பிடிச்சி 3 விரல இந்த கையால பிடிச்சி எழுத வச்ச ஆசிரியர் பாக்குறான். ஏன் சார் வருத்தமா இருக்கீங்க? இது ஒண்ணும் இல்லப்பா, நீங்க அந்த கிராமத்துல இருந்து கூப்பிடுங்க, அங்கிருந்து கூப்பிடுங்க, I am gold medalist in running, nobody can overtake me. அவர் சிரிச்சுட்டே சொல்றாரு, நான் இந்த போட்டிக்கு உன்னை தயார் பண்ணலடா, வேற எந்த போட்டிக்கு? நான் இன்னும் 2 பேரை கூட்டிட்டு வரேன், நீ அவங்களோட ஓடு, வின் பண்ணிட்டேன்னா நான் எழுந்திரிச்சு நின்று கை தட்டுறேம்மா. சரி, கூட்டிட்டு வர்றார். யாரை கூட்டிட்டு வர்றாருன்னா, ஒரு 70 வயதான முதியவரையும் பார்வை இல்லாத ஒரு 70 வயதான ஒரு பெண்மணியும் கூட்டிட்டு வந்து அவங்க கூட நிறுத்துறாரு. குழந்தைக்கு ரொம்ப கோபம் வருது. You want me to run along with these old people? இதையா போட்டின்னு சொல்றீங்க? அவர் சொல்றாரு, கூட ஓடுறவங்களுக்கு வயசு என்ன பெரிய விஷயம், அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நீ என்ன பண்ற தெரியுமா, இவங்க 2 பேர் ஸ்பீடுக்கு போற, 3 பேரும் ஒன்னா வெற்றி கோட்டை தொடணும். எத்தனை நேரம் ஆனாலும் சரி. ஒருத்தரை தோல்ல பிடிச்சிக்கிறான், ஒருத்தர் இடுப்புல பிடிச்சிக்கிறான். காலை எடுத்து வச்சு அவங்க காலை தூக்க கூட இல்லை. அவங்க காலையும் தூக்கி வச்சு அவங்க காலையும் தூக்கி வச்சு மிக நிதானமாக மிக நிதானமாக எந்த தூரத்தை 2 நிமிஷத்துல ஓடி கடந்தானோ அந்த தூரத்தை கடைஞ்சு முடிக்கிறதுக்கு 1 மணி நேரத்துக்கு மேல ஆகுது. வேர்த்து கொட்டிடுது. எல்லாரும் இது என்ன வினோதமான பந்தயம்னு பாக்குறாங்க. மெதுவா நடந்து கொண்டு போய் அவங்க அந்த வெற்றி கோட்டை தொட்ட அடுத்த நிமிஷம் ஆசிரியர் எழுந்திருச்சு கையை தட்டுறாரு. அவங்க வந்து இப்ப சந்தோஷமா உங்களுக்குங்கும் போது அவர் என்ன சொல்றாரு தெரியுமா? ஒத்தையா ஓடி வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்காகவா உனக்கு கல்வி கொடுத்தேன், ஓட முடியாதவனையும் கூட கூட்டிட்டு ஓடுறதுக்காக தானே உனக்கு நான் கல்வி கொடுத்தேன். நீ அவங்களையும் கூட்டிட்டு போக வேண்டாமா? நீ மட்டும் மேல போனா போதுமா? உங்க குழந்தைங்க கிட்ட இதை சொல்லுங்கப்பா. எல்லா சிலபஸையும் முடிங்க. Don't cover the syllabus, help the child to discover the syllabus. ஏன்னா generally we cover the syllabus, cover the syllabus, you cover the syllabus in such a way that nobody knows what is under it. அது கீழே எனக்கு என்ன இருக்குன்னு கூட தெரியாது. Let the child discover the syllabus, let the child uncover the syllabus. அப்புறம் அப்பா அம்மா கிட்ட கூப்பிட்டு பார்த்து சொல்லுங்க. ஏன்னா என்னுடைய குழந்தை ஒரு குழந்தைகிட்ட நான் சொன்னபோது அவங்க அம்மா அப்பா வந்து கேட்டாங்க. 8 எக்ஸ்ட்ரா பேப்பர்ஸ் எடுத்திருந்தா. அந்த கிளாஸ்ல அவளை மிஞ்ச ஆளே கிடையாது, பயோகெமிஸ்ட்ரி ஸ்டூடெண்ட். ஆனா she wanted to come from Coimbatore to Chennai. Chennai Taramani வந்து மெடிக்கல் பயோகெமிஸ்ட்ரி பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்ட குழந்தை. அவங்க அப்பா வந்து என்கிட்ட சொன்னார், விடுங்க இவ்வளோதான் எதுக்கு அனுப்பணும், பிஎஸ்சி பயோகெமிஸ்ட்ரி முடிச்சிட்டால அடுத்தது ஒரு எம்எஸ்சி பயோகெமிஸ்ட்ரி பண்ணதுக்கப்புறம் அப்படியே ஒரு எம்ஃபில் பண்ணி அப்படியே அதே மாதிரி ஒரு பையனை பார்த்து அப்படியே கல்யாணம் பண்ணி நீங்கள் சொன்னால் கேட்பேன்னு சொல்கிறேன், நீங்கள் சொல்லுங்களேன். ஜேபி மேம் சொன்னால் கேட்பேன். நான் சொன்னேன், ஜேபி மேம் சொல்ல மாட்டேன், அவ போனோம் இங்கேருந்து வெளியில் போனோம். எத்தனை நாளைக்கு தான் மேடம் கியூரியே ஒரு பெரிய விஞ்ஞானின்னு நான் கொண்டாடிட்டு இருக்கிறது. எனக்கு என்னுடைய அன்னபூர்ணி பெரிய விஞ்ஞானின்னு கொண்டாடணும்னு ஆசையாக இருக்கு. அவ வெளியில் போகணும். அவங்க அப்பா என்ன சொல்றீங்க? நான் சொன்னேன், இது திமிங்கலம் உங்க பொண்ணு, தயவு செஞ்சு மீன் தொட்டிக்குள்ள வளர்க்காதீங்கப்பா. உங்க கிளாஸ்ல திமிங்கலங்கள் இருக்கா? பார்த்துருப்பீங்க. உங்க கிளாஸ்ல பெரிய பெரிய திமிங்கலங்கள் இருக்கு. Don't breed a whale in a fish tank. வண்ண மீன்கள் தொட்டிக்குள்ள உங்க குழந்தைங்கள ஏதாவது திமிங்கலமா இருந்தா தயவு செஞ்சு அதை குறுக்கி குறுக்கி சுருக்கி சுருக்கி வெட்டி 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 ஒரு வண்ண மீனா மாத்தாதீங்க. நம்ம கிளாஸ்ல எல்லா வண்ண மீன்களும் இருக்கட்டும். அந்த வண்ண மீனுக்கு வண்ண மீன்னு கூட தெரியாது. கோல்டன் ஃபிஷ் ரொம்ப அழகா இருக்கும், வரவங்க எல்லாம் பார்ப்பாங்க, ஆஹா எனக்கு அது பிடிச்சது இது பிடிச்சதும்பாங்க. அதுக்கு சுவாசிக்கிறதுக்கு ஆக்சிஜன் உள்ளுக்குள்ளேயே இருக்கு. உணவு தேடக்கூட வேண்டாம், நீங்களும் நானும் போட்டுடுவோம். அலைகள்னா என்னன்னு கூட தெரியாது. அதனுடைய அம்மா அப்பா அதனுடைய அம்மா அப்பா பரம்பரை பரம்பரையா தொட்டிக்குள்ள மட்டுமே வாழ்ந்துட்டு இருக்கிற ஆட்கள் அவங்க. காட்சி பொருட்கள், ஆப்ஜெக்ட்ஸ் ஆஃப் எக்ஸிபிஷன். அப்படி நம்ம குழந்தைங்க நிறைய பேர் இருக்காங்க, ரைட்? அதை பிடிச்சதுங்கிற மாதிரி பெரிய இன்னொரு மீன் கூட கிடையாது. அச்சம்னா என்னன்னு தெரியாது, பசினா என்னன்னு தெரியாது, போராட்டம்னா என்னன்னு தெரியாது, எதுவுமே தெரியாம மீன் தொட்டிக்குள்ள வளர்ற மீன் மாதிரி அப்படின்னா வளர்த்து அனுப்புங்க.
அது மீன் தொட்டிலே தான் இருக்கும். It will breed again a captive fish. ஆனா என்னைக்காவது ஒன்னோ ரெண்டோ திமிங்கலங்கள் நமக்கு வாய்க்கும். அந்த திமிங்கலங்களை தயவு செஞ்சு மீன் தொட்டிக்குள்ள போட்டுடாதீங்க. நான் உங்க அப்பா கிட்ட சொன்னேன், இது திமிங்கலம் சார், கடலுக்கு சொந்தம், அந்த பெரிய பெரிய சூறாவளிகளுக்கு சொந்தம், சுனாமிகளுக்கு சொந்தம், அதை போய் இதுக்குள்ள வளர்க்குறீங்க? நான் சொல்ல மாட்டேன், விடுங்க. இங்கே தரமணிக்கு வந்தேன். கோயம்புத்தூர்லேருந்து கிளம்பி இங்கே வந்து ரெண்டாவது மாசம் ஹாஸ்டல் ஃபுட் ஒத்துக்காம வாயெல்லாம் புண்ணு. ஃபோன் பண்ணி மேம் அப்படின்னு தொடங்குனான்னா நான் சொல்லுவேன், புலம்ப போறேன்னா ஃபோனை வச்சிருக்கீங்க, எனக்கு வாயெல்லாம் புண்ணு, என்னால் முடியல, என்னால் முடியலன்னு சொல்ல போறேன்னா என் ஸ்டூடெண்ட் இல்லை. புலம்புற குழந்தைங்களுக்கும் புகார் சொல்ற குழந்தைங்களுக்கும் நான் ஆசிரியர் இல்லை, நான் போராடுற குழந்தைங்களுக்கு டீச்சர். அப்படிதான் இருக்கும். வாயினா புண்ணு வரும், ஹாஸ்டல் ஃபுட்டு ஒத்துக்காது. ஆமாம், தெரிஞ்சுதானே எடுத்தேன். அதுக்கப்புறம் தேர்ட் செமஸ்டர் முடிக்க முடிக்க she was made a representative of the Indian government to visit Naples. நேபிள்ஸ்ல இருக்கக்கூடிய இன்ஸ்டிடியூட் ஆஃப் சயின்சஸ்க்கு போனான். திரும்பி வர்றதுக்குள்ள அங்கிருந்தே she applied. 4 semesters முடிக்க முடிக்க 1 year இன் நேபிள்ஸ். நேபிள்ஸ்ல இருந்து எங்க கோயம்புத்தூர்ல பக்கத்துல இருந்த ஏதோ ஒரு குட்டி பள்ளிக்கூடத்துல இருந்து கிளம்பின ஒரு குழந்தை. அடையாளம் தெரியும், வண்ண மீன் இல்லை, இது திமிங்கலம் தெரியும். அந்த குழந்தை she went on to do, எங்கிருந்து ஒரு பயோகெமிஸ்ட்ரியிலிருந்து she went on to take her doctorate with a Nobel Prize winner. ஒரு நோபல் லாரியேட் கிட்ட போனான். ரைட்? அங்க போய் உட்காந்து அவளுக்கு இன்டர்வியூ நடந்தது. ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, ஒரு வாரம் இன்டர்வியூ. எந்த இன்ஸ்டிடியூட்ல அவ சேர்ந்தாலோ அங்க இருக்கக்கூடிய அட்டெண்டர்ல இருந்து ஆரம்பிச்சு ஜூனியர் சயின்டிஸ்ட்ல இருந்து சீனியர் சயின்டிஸ்ட்ல இருந்து லெக்சரர்ஸ்ல இருந்து ப்ரொஃபசர்ஸ்ல இருந்து அத்தனை பேரும் இன்டர்வியூ பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் கடைசியாக ப்ரொஃபசர் பிகோ அவளை இன்டர்வியூ பண்ணார். பண்ண போது அவகிட்ட சும்மா, ஏன்னா இது ஒரு ஹெர்பிவோரஸ் கிரீச்சர், என் பொண்ணு புல்ல தின்னுட்டு இருக்கக்கூடிய ஜீவன், அது கைத்துல வைன் எல்லாம் முடியாததுக்கு அது ஏதோ லெமனேடை வச்சுட்டு உட்காந்துட்டு இருக்க, மற்ற எல்லாரும் என்னெல்லாமோ சாப்பிட்டுட்டு அவகிட்ட அன்னபூரணின்னு கூப்பிட மாட்டாங்க, ஆனா அப்படின்னு கூப்பிடுவாங்க. ஓகே, ஆனாவை இன்டர்வியூ பண்ணினதுக்கப்புறம் they were very happy because she is getting into neurosciences. எங்க தொடங்கினது? பயோகெமிஸ்ட்ரி கிராஜுவேஷன்லேருந்து நியூரோ சயின்சஸ்ல பிஹெச்டி பண்றதுக்கு, அதுவும் சுவிட்சர்லாண்டில் போனதுக்கப்புறம் அவர் கேட்டார், ஆமா ஏன் உங்க ஊர்ல இருந்து லெட்டர் ஆஃப் ரெஃபரன்ஸ்னு ஒன்று அனுப்புவீங்க அப்ராட் யூனிவர்சிட்டியில படிக்கிறதுக்கு? லெட்டர் ஆஃப் ரெஃபரன்ஸ்னு டீச்சர்ஸ் கொடுக்கணும், இல்லைன்னா அப்ளிகேஷனை திறக்க கூட மாட்டாங்க. அந்த லெட்டர் ஆஃப் ரெஃபரன்ஸ்ல நீங்க என்ன எழுதுறீங்கன்னா, very good student, best student, most hard working student, most sincere student அப்படின்னு எழுதுறீங்களே, ஸ்டூடெண்ட்டுனாலே இதெல்லாம் சேர்ந்து தானே வரணும், தனியா சொல்லணுமான்னு கேட்டார்.
வெளி உலகம் என்ன கேட்குதுன்னு பார்த்தீங்களா? ஹார்ட் ஒர்க்கிங் ஸ்டூடெண்ட்டுன்னு சொல்லணுமா? ஸ்டூடெண்ட்னாலே ஹார்ட் ஒர்க்கிங்னு தானே அர்த்தம். சின்சியர் ஸ்டூடெண்ட்டுன்னு சொல்லணுமா? ஸ்டூடெண்ட்னாலே சின்சியர்னு தானே அர்த்தம். காலில் செருப்பு போட்டுக்காதே, சட்டையை டக் பண்ணாதே, நீ எக்ஸாம் எழுத போகும்போது நீ என்ன சீட்டு கொண்டு போற, மீண்டும் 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 நம்பிக்கை இல்லாமல் நம்பிக்கை இல்லாமல் நம்பிக்கை இல்லாமல் குழந்தைங்களை சோதனை போடும்பொழுது யாருக்கு அவமானம் தெரியுமா? உண்மையும் நேர்மையும் உட்கார்ந்து சொல்லி கொடுத்த டீச்சர்ஸ்க்கு அவமானம். ஒரு காலம் வரும், என் குழந்தைங்களை நீங்க இப்படி துருவி துருவி சோதனை போட வேண்டிய அவசியம் கிடையாது. இன்விஜிலேஷனுக்கு ஆளே இல்லாட்டா கூட அந்த பக்கம் இந்த பக்கம் திரும்பி பார்க்காம என் குழந்தை பரீட்சை எழுதி பேப்பரை கொடுத்துட்டு போகும்னு நீங்களும் நானும் நெஞ்ச நிமித்தி சொல்ற ஒரு காலம் வரணும். வந்தா டீச்சர்ஸாக இருந்துட்டோன்னு அர்த்தம். அப்புறம் அவர் சிரிச்சுட்டே சொன்னாரா, you do not know anything about neuro sciences, இந்த புக்கு படிச்சிருக்கியான்னு ஒரு புக்கை கேட்டோன்னே she said, I am sorry sir, I do not know. எப்போ நேபிள்ஸுக்கு திரும்புகிறேம்மா? Tomorrow afternoon flight I take. Okay, good luck, we will let you know the result. இன்னும் ஒரு பிஹெச்டிக்கு எடுத்தாச்சான்னு தெரியாது. நெக்ஸ்ட் டே ஆஃப்டர்நூன் அங்கே ஏர்போர்ட் பக்கத்தில் ஒரு புக் ஷாப், அங்கே நான் சொல்லக்கூடிய இந்த அன்னபூர்ணி she searching for book. She receives a phone call from Professor Pico. அவர் கேட்குறாரு, எங்கே இருக்கேம்மா? நான் in this book store, I'm in the first floor, just be there, I'm coming to meet you. அவ்வளோதான், வந்துட்டாரு. வந்து கையில் புக், எந்த புக் படிச்சிருக்கியான்னு கேட்டாரோ அதே புக், நியூரோ சயின்சஸ். அவகிட்ட இதை கொடுத்துட்டு, Anna, you have been selected for your doctoral thesis, welcome to neuro sciences அப்படின்னு புக்கை கிஃப்டாக கொடுத்துட்டு கேட்டாராம், உன்னை ஏன் செலக்ட் பண்ணோன்னு தெரியுமா? She said, I do not know. But he said, you are a good human being. Science should not get into the hands of bad people. என்னைக்காவது குழந்தைங்கிட்ட சொல்லியிருக்கோமாமா? ஃபிசிக்ஸ் சொல்லிக் கொடுத்தோம், கெமிஸ்ட்ரி சொல்லிக் கொடுத்தோம், பாட்னி சொல்லிக் கொடுத்தோம், ஜூ சொல்லிக் கொடுத்தோம், என்னைக்காவது சொல்லிக் கொடுத்தோமா? விஞ்ஞானம் அதை பயன்படுத்த தெரியாத நபர்கள் கைக்கு போகக்கூடாது, போனால் உலகத்திற்கு அபாயம். ஒரு தடவை சொல்லிக் கொடுங்க. அப்போ உங்க குழந்தைக்கு தெரியும் கையில் இருக்கக்கூடிய mobile what a dangerous tool it is அப்படின்னு தெரியும். எங்கேயோ இருக்கக்கூடிய ப்ரொஃபஸர் அவர் மிட் நைட் எனக்கு ஃபோன் பண்ணி குழந்தை சொல்றா, மேம் எனக்கு கிடைச்சிச்சு, என்கிட்ட சொன்னாரு, Anna, you are a good human being, you are selected because science should not get into hands of bad people. சொல்லுங்கப்பா, உங்க குழந்தைங்க அத்தனை பேர்ட்டையும் சொல்லுங்க. நீங்க கம்ப்யூட்டர் வச்சு கிளாஸ் எடுக்கலாம், ஓகே, வர்ச்சுவல் கிளாஸ் ரூம் கொண்டு வரலாம், சாக் அண்ட் டாக் மெத்தடை ஒழிக்கலாம், என்ன பண்ணினாலும் you are more than the text book, you are more than the syllabus, you can not be substituted. உங்களுக்கு பதிலாக இன்னொன்றை கொண்டு வர முடியாது. Computer is only computer, computer can not become a teacher.
வகுப்புக்குள்ள போகும்போது தோள் நிமிர்ந்து சின்ன அப் பண்ணிட்டு போங்க. யாராவது நீங்க யார் அப்படின்னா, I am a teacher, I am an autonomous human being, என்னை எப்படி ஆள்வதுன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லுங்க. குழந்தைங்களுக்கு விரல் கொடுங்க, பயப்படாதேன்னு சொல்லுங்க, அச்சப்படாதேன்னு சொல்லுங்க, நீ சாதிக்கிறதுக்கு ஓராயிரம் இருக்குடான்னு சொல்லுங்க. என்னைக்காவது ஏதாவது ஒரு ஏழை நோயாளி வாழ்த்திட்டு ஒரு மருத்துவரை வாழ்த்திட்டு போனார்னா, என் உயிரை காப்பாத்தி கொடுத்துருக்கீங்க, ரொம்ப நல்லா இருக்கணும் அப்படின்னு வாழ்த்துனாங்கன்னா அந்த வாழ்த்து யாருக்கு வரும் தெரியுமா? அப்படி நல்ல மருத்துவரை உருவாக்கினா உங்களுக்கு வரும். ஏதாவது ஒரு நல்ல இன்ஜினியர் கலந்து கலவையை போட்டு 10வது நாள் அந்த பிரிட்ஜு கீழே விழுற மாதிரி இல்லாம 1000 வருஷத்தையும் தாண்டி ஒரு பிரிட்ஜு நிற்கிற மாதிரி ஒருத்தன் நெத்தி வேர்வை நிலையில விட நேர்மையா ஒருத்தன் உட்காந்து கட்டினான்னா, பா எப்படி கட்டியிருக்காண்டா, பயணம் போறது எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா, எப்படி ரோட் லே பண்ணியிருக்கான்ப்பா, எத்தனை பெருமழை வந்தாலும் ஒன்றும் ஆகாது, என்னைக்காவது ஒரு போர் வந்ததுன்னா ஃபைட்டர் பிளேன்ஸ் வந்து இறங்குற மாதிரி ரோட்டை போட்டிருக்கான் அப்படின்னு யாராவது வழிபோக்குன்னு சொன்னா கைத்தட்டல் உங்க காதுல விழும். ஏன்னா you are such a great teacher, you brought up a good engineer. ஊருக்குள்ள நடமாடக்கூடிய உத்தமர்கள் அத்தனை பேரும் உங்களுடைய மொத்த உரிமைன்னு புரிஞ்சுக்கோங்க. நீங்க உருவாக்கி அனுப்பின நபர்கள்னு புரிஞ்சுக்கோங்க. வானளாவ நிற்கக்கூடிய அத்தனை ஆலமரங்களுக்கும் வேருக்கு நீரூற்றி பொறுமையா காத்திருந்த இனம் உங்களுடையது. இனி உங்களுக்கு கொடுத்துருக்கக்கூடிய அசைன்மெண்ட்டை மறக்காம கொடுத்துருங்க. நான் பெரும்பாலும் டீச்சர்ஸ் குழந்தைங்க ஏதாவது கேள்வி கேட்டா நம்ம பதில் சொல்வோம், பதில் மாதிரி ஏதாவது சொல்வோம், நாளைக்கு பதில் சொல்லுவோம்னு சொல்வோம், நாளைக்கு மறந்து போயிடும். குழந்தைக்கு ஞாபகம் இருக்கும், நீங்க மறந்து போனதாக சொல்றதையும் அது மன்னிச்சதே கிடையாது. என்ன பண்ணுங்க, இன்னைக்கு நான் கொடுத்துருக்கக்கூடிய ஹோம்ஒர்க் எடுத்துட்டு போங்க. It's a very easy homework. ரெண்டு விஷயம் தான் தெரியும் அந்த ஹோம்ஒர்க்ல. உங்களுடைய மொழி வளம் மிகவும் மோசமாக இருக்குன்னா it's time you improve your language. வேற வழியே கிடையாது. டீச்சருடைய ஒகேபுலரி தான் குழந்தையோட கற்பனைன்னு புரிஞ்சுக்கோங்க. சும்மா ஆசம், பியூட்டிஃபுல், சூப்பர், குட், இதுக்கு மேல உங்களுக்கு எதுவுமே தெரியாதுன்னா உங்க குழந்தையோட கற்பனை உள்ளங்கைக்குள்ள ஒதுங்கி போச்சுன்னு அர்த்தம். அதை விட்டுட்டு I adore you, I appreciate you, what a brilliant performance, what a remarkable performance, what a stupendous. உங்க வார்த்தைகள்ல வலு கூட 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 குழந்தையுடைய கற்பனை இன்னும் விசாலமா போகும். வார்த்தைகள் பஞ்சம் யாருக்கு வேணாலும் வரணும், ஆசிரியருக்கு வரக்கூடாது. ஒரு வாக்கிங் தெசாரஸாக இருக்கணும் ஒரு ஆசிரியர். அப்போ நீங்க போய் பண்ண போறது TEACHER எழுத போறீங்க. I am not talking about a teacher. Indefinite article டீச்சருக்கு சொல்லலை. I am talking about the teacher, the definite article teacher. நீங்க மெதுவா யோசிச்சு அந்த what does the T stand ஃபார்னு பாருங்க.
டேலண்ட் அப்படின்னு போடலாம், டாலரன்ஸ் அப்படின்னு போடலாம், என்ன வேணாலும் போடுங்க. டீச்சர்னா டீச் பண்ணணுங்க, டி is for teaching அப்படின்னு போட்டாலும் சரி. இ என்ன பண்ணணும், எஃபிஷியண்டாக இருக்கணும், என்டியரிங்காக இருக்கணும், எஃபர்ட்லெஸ்ஸாக கிளாஸ் எடுக்கணும், என்ன சொன்னாலும் சரி. டிஇஏ அஃபெக்ஷன்னு போட்டுட்டீங்கன்னா நான் சொன்னதை ஞாபகம் வச்சுக்கோங்க. We need not show affection. அதுக்கு பதிலாக டிஇஏக்கு அப்புறம் ஒரு சி வருது இல்லையா, இந்த சி வரும்போது கம்பேஷன்னு போடுங்க, கேர் அப்படின்னு போடுங்க. இன்னும் டீச்சர்ஸ் டேன்னா குழந்தைங்க உங்களை தான் ஞாபகம் வச்சுக்கிறாங்க, எங்களை யாரையும் ஞாபகம் வச்சுக்கிறது கிடையாது. எங்கள் ஃபிசிக்ஸ் மிஸ், எங்களுடைய மியூசிக் மிஸ், என்னுடைய இங்கிலீஷ் மிஸ் கண்ணெல்லாம் மின்ன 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 வந்து சொல்லும்போது எனக்கு அவ்வளோ பொறாமையாக இருக்கும். ஏண்டா என்னெல்லாம் பார்த்தா டீச்சராக தெரியலையாடா உனக்குன்னு கேட்பேன் நான். உங்களெல்லாம் கொண்டாடி கொண்டாடி வச்சுட்டு இருக்கு, பல்லக்கு மாதிரி தலையில் தூக்கி வச்சுட்டு இருக்கு. அந்த குழந்தைங்க தூக்கி வச்ச உயரம் நம்ம இருக்கணும். TEACHER முடியுங்க. R for respect, respectable. மரியாதை கொடுக்கறது இல்லை, மரியாதைக்கு தகுதியா நான் மாறுறது. என்ன கேட்டா ஆர் ஃபார் ரெலவென்ஸ். 4 நாள் கழிச்சு 10ஆம் தேதி நீங்க வகுப்புக்கு போகும்போது 10ஆம் தேதி செப்டம்பர் 2018க்கு ரெலவெண்ட் டீச்சரா போங்க, அவுடேட்டட் டீச்சரா போகாதீங்க. இதெல்லாம் சொல்லிட்டீங்கல்ல, இதுல இருக்கிற குணங்கள் உங்களுக்கு இருந்தா மட்டும் அதை எடுத்துட்டு 10th அன்னைக்கு you enter the class. நீட்டுக்காக குழந்தை பயப்படும், குவார்டர்லிக்கு பயப்படும், ஹாஃப் இயர்லிக்கு பயப்படும். தோளை இறுக்கி பிடிச்சிட்டு நான் இருக்கும்போது எதுக்கு இப்படி நடுங்குறேன்? சில சமயம் நினைக்கும் நீங்க இருக்கிறதுனால தான் நடுங்குறேன்னு கூட நினைக்கிறேன். Right? We think he is because of us, sometimes he is in spite of us. நம்ம என்ன சொன்னாலும் விட்டுட்டு பக்கத்துல நில்லுங்க, விரல கொடுங்க. உங்களை விட உத்தமமான அந்த குழந்தைங்க வளரும்னு ஆசைப்படக்கூடிய ஒரு ஆள் யாரும் கிடையாது. அப்படி ஒரு ஆள் இருப்பாரே ஆனால் நான் கண்டிப்பாக இருப்பேன். நல்லாசிரியர் விருது கண்டிப்பாக மத்திய அரசு கொடுக்கட்டும், மாநில அரசு கொடுக்கட்டும், ஒவ்வொரு வகுப்புலையும் மாணவர்கள் கொடுக்கக்கூடிய நல்லாசிரியர் விருது இருக்கு இல்லையா, அது உங்க அத்தனை பேருக்கும் கிடைக்கட்டும்.
வசையிலா வன்பயன் கொன்றும் இசையிலா யாக்கை பொறுத்த நிலம் முயூவ விளக்க உரை. புகழ் பெறாமல் வாழ்வைக் கழித்தவருடைய உடம்பைச் சுமந்த நிலம் வசையற்ற வளமான பயனாகிய விளைவு இல்லாமல் குன்றிவிடும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. புகழ் இல்லாத உடம்பைச் சுமந்த பூமி தன் வளம் மிக்க விளைச்சலில் குறைவுபடும். கலைஞர் விளக்க உரை. புகழ் எனப்படும் உயிர் இல்லாத வெறும் மனித உடலைச் சுமந்தால் இந்த பூமி நல்ல விளைவில்லாத நிலமாகக் கருதப்படும். வசையிலா வன்பயன் கொன்றும் இசையிலா யாக்கை பொறுத்த நிலம் முயூவ விளக்க உரை. புகழ் பெறாமல் வாழ்வைக் கழித்தவருடைய உடம்பைச் சுமந்த நிலம் வசையற்ற வளமான பயனாகிய விளைவு இல்லாமல் குன்றிவிடும்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. புகழ் இல்லாத உடம்பைச் சுமந்த பூமி தன் வளம் மிக்க விளைச்சலில் குறைவுபடும். கலைஞர் விளக்க உரை. புகழ் எனப்படும் உயிர் இல்லாத வெறும் மனித உடலைச் சுமந்தால் இந்த பூமி நல்ல விளைவில்லாத நிலமாக கருதப்படும். வசையிலா வன்பயன் கொன்றும் இசையிலா யாக்கை பொறுத்த நிலம் முயூவ விளக்க உரை. புகழ் பெறாமல் வாழ்வைக் கழித்தவருடைய உடம்பைச் சுமந்த நிலம் வசையற்ற வளமான பயனாகிய விளைவு இல்லாமல் குன்றிவிடும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. புகழ் இல்லாத உடம்பைச் சுமந்த பூமி தன் வளம் மிக்க விளைச்சலில் குறைவுபடும். கலைஞர் விளக்க உரை. புகழ் எனப்படும் உயிர் இல்லாத வெறும் மனித உடலைச் சுமந்தால் இந்த பூமி நல்ல விளைவில்லாத நிலமாக கருதப்படும். வசையிலா வன்பயன் கொன்றும் இசையிலா யாக்கை பொறுத்த நிலம் முயூவ விளக்க உரை. புகழ் பெறாமல் வாழ்வைக் கழித்தவருடைய உடம்பைச் சுமந்த நிலம் வசையற்ற வளமான பயனாகிய விளைவு இல்லாமல் குன்றிவிடும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. புகழ் இல்லாத உடம்பைச் சுமந்த பூமி தன் வளம் மிக்க விளைச்சலில் குறைவுபடும். கலைஞர் விளக்க உரை. புகழ் எனப்படும் உயிர் இல்லாத வெறும் மனித உடலைச் சுமந்தால் இந்த பூமி நல்ல விளைவில்லாத நிலமாக கருதப்படும். வசையிலா வன்பயன் கொன்றும் இசையிலா யாக்கை பொறுத்த நிலம் முயூவ விளக்க உரை. புகழ் பெறாமல் வாழ்வைக் கழித்தவருடைய உடம்பைச் சுமந்த நிலம் வசையற்ற வளமான பயனாகிய விளைவு இல்லாமல் குன்றிவிடும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. புகழ் இல்லாத உடம்பைச் சுமந்த பூமி தன் வளம் மிக்க விளைச்சலில் குறைவுபடும். கலைஞர் விளக்க உரை. புகழ் எனப்படும் உயிர் இல்லாத வெறும் மனித உடலைச் சுமந்தால் இந்த பூமி நல்ல விளைவில்லாத நிலமாக கருதப்படும். வசையிலா வன்பயன் கொன்றும் இசையிலா யாக்கை பொறுத்த நிலம் முயூவ விளக்க உரை. புகழ் பெறாமல் வாழ்வைக் கழித்தவருடைய உடம்பைச் சுமந்த நிலம் வசையற்ற வளமான பயனாகிய விளைவு இல்லாமல் குன்றிவிடும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. புகழ் இல்லாத உடம்பைச் சுமந்த பூமி தன் வளம் மிக்க விளைச்சலில் குறைவுபடும். கலைஞர் விளக்க உரை. புகழ் எனப்படும் உயிர் இல்லாத வெறும் மனித உடலைச் சுமந்தால் இந்த பூமி நல்ல விளைவில்லாத நிலமாக கருதப்படும். வசையிலா வன்பயன் கொன்றும் இசையிலா யாக்கை பொறுத்த நிலம் முயூவ விளக்க உரை. புகழ் பெறாமல் வாழ்வைக் கழித்தவருடைய உடம்பைச் சுமந்த நிலம் வசையற்ற வளமான பயனாகிய விளைவு இல்லாமல் குன்றிவிடும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. புகழ் இல்லாத உடம்பைச் சுமந்த பூமி தன் வளம் மிக்க விளைச்சலில் குறைவுபடும். கலைஞர் விளக்க உரை. புகழ் எனப்படும் உயிர் இல்லாத வெறும் மனித உடலைச் சுமந்தால் இந்த பூமி நல்ல விளைவில்லாத நிலமாக கருதப்படும். வசையிலா வன்பயன் கொன்றும் இசையிலா யாக்கை பொறுத்த நிலம் முயூவ விளக்க உரை. புகழ் பெறாமல் வாழ்வைக் கழித்தவருடைய உடம்பைச் சுமந்த நிலம் வசையற்ற வளமான பயனாகிய விளைவு இல்லாமல் குன்றிவிடும்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. புகழ் இல்லாத உடம்பைச் சுமந்த பூமி தன் வளம் மிக்க விளைச்சலில் குறைவுபடும். கலைஞர் விளக்க உரை. புகழ் எனப்படும் உயிர் இல்லாத வெறும் மனித உடலைச் சுமந்தால் இந்த பூமி நல்ல விளைவில்லாத நிலமாக கருதப்படும். வசையிலா வன்பயன் கொன்றும் இசையிலா யாக்கை பொறுத்த நிலம் முயூவ விளக்க உரை. புகழ் பெறாமல் வாழ்வைக் கழித்தவருடைய உடம்பைச் சுமந்த நிலம் வசையற்ற வளமான பயனாகிய விளைவு இல்லாமல் குன்றிவிடும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. புகழ் இல்லாத உடம்பைச் சுமந்த பூமி தன் வளம் மிக்க விளைச்சலில் குறைவுபடும். கலைஞர் விளக்க உரை. புகழ் எனப்படும் உயிர் இல்லாத வெறும் மனித உடலைச் சுமந்தால் இந்த பூமி நல்ல விளைவில்லாத நிலமாக கருதப்படும். வசையிலா வன்பயன் கொன்றும் இசையிலா யாக்கை பொறுத்த நிலம் முயூவ விளக்க உரை. புகழ் பெறாமல் வாழ்வைக் கழித்தவருடைய உடம்பைச் சுமந்த நிலம் வசையற்ற வளமான பயனாகிய விளைவு இல்லாமல் குன்றிவிடும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. புகழ் இல்லாத உடம்பைச் சுமந்த பூமி தன் வளம் மிக்க விளைச்சலில் குறைவுபடும். கலைஞர் விளக்க உரை. புகழ் எனப்படும் உயிர் இல்லாத வெறும் மனித உடலைச் சுமந்தால் இந்த பூமி நல்ல விளைவில்லாத நிலமாக கருதப்படும். வசையிலா வன்பயன் கொன்றும் இசையிலா யாக்கை பொறுத்த நிலம் முயூவ விளக்க உரை. புகழ் பெறாமல் வாழ்வைக் கழித்தவருடைய உடம்பைச் சுமந்த நிலம் வசையற்ற வளமான பயனாகிய விளைவு இல்லாமல் குன்றிவிடும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. புகழ் இல்லாத உடம்பைச் சுமந்த பூமி தன் வளம் மிக்க விளைச்சலில் குறைவுபடும். கலைஞர் விளக்க உரை. புகழ் எனப்படும் உயிர் இல்லாத வெறும் மனித உடலைச் சுமந்தால் இந்த பூமி நல்ல விளைவில்லாத நிலமாக கருதப்படும்.